அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் பூர்விகா வாய்ஸ் சேனல், சரிங்களா? அனைவருக்கும் வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னு கேட்டிங்கன்னா பன்னீர் குருமா. இந்த டிஷ்ஷை வந்து இந்த குருமா உங்களுக்கு எல்லாமே தெரியும். பட் சிம்பிளாக எப்படி செய்வது அப்படின்னு தான் நான் காட்ட போகிறேன். இதை குருமா வந்து நம்ம சப்பாத்திக்கு வச்சுக்கலாம், இட்லி தோசைக்கு வச்சுக்கலாம். ஓகேங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்வது என்பதை பார்ப்போம். 150 200 பன்னீர் வாங்கிக்கோங்க. அது ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு தவாவில் வெங்காயம், தக்காளி, ஒரு 4 தக்காளி, 2 வெங்காயம், சீரகம், சோம்பு, பச்சை மிளகாய் இருந்தால் பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதுக்கப்புறம் பூண்டு, இஞ்சி, தேங்காய் இருந்தாலும் தேங்காய் சேர்த்துக்குங்க. எங்கள் வீட்டில் தேங்காய் இல்லை, அதனால் விட்டுட்டேன். இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்குங்க. சரிங்களா? இந்த அளவுக்கு வரட்டும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தவாவை வச்சு அதில் 2 பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, ஏலக்காய் அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிடுங்க. இதுலேயும் பச்சை மிளகா இருந்தால் ஒன்று சீவி போடலாம், இல்லைன்னா விட்டுருங்க. அதுக்கப்புறம் தனியாத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், கலருக்காக தான் அது கொஞ்சம் டேஸ்ட்டை கொடுக்கும். பச்சை மிளகாவும் டேஸ்ட்டை கொடுக்கும், அதுக்காக தான் அதை போடுறது. எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போகும் வரை இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. எப்பொழுதுமே மிளகாத்தூளை வந்து நீங்கள் மிளகா தனியாக இருக்கட்டும், மிளகா இருக்கட்டும், நீங்கள் எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது பச்சை வாசனை போயிடுங்க. 5 நிமிஷத்தில் கொதிச்சாவே போதும். சரிங்களா? அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி பாருங்கள், அது ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ஓகே, இது நல்லா ஃப்ரை ஆன பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை அதில் ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி கொஞ்சோண்டு உப்பு போட்டு கொதிக்க விடுங்க. கொத்தமல்லி தழையும் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் தனியாக ஒரு தவாவில் கொஞ்சோண்டு நெய் விட்டு இந்த பன்னீரை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. தீஞ்சிட போது கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு பண்ணுங்கள். ஸ்டவ்வை ஃப்ரை பண்ணிவிட்டு அதை தூக்கி இதில் போட்டுருங்க. இது கூட ஏதாவது வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். குழம்பு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், நல்லா கெட்டியாக. இதை வந்து சப்பாத்திக்கு, இட்லி, தோசைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு இறக்கிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கெலாம் நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பன்னீர் வந்து உடம்புக்கு நல்லது. இது கூட ஏதாவது கேரட்டு, பீன்ஸு இந்த மாதிரி காய் இருந்தால் போட்டுக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.